வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சனிக்கிழமை நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக இந்த கோச்சார பலன்கள் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். அப்படி இன்றைக்கி சேஞ்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான ப்ரிடிக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அதுபோக ப்ளஸ் உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர்கள் என்ன அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்மளுடைய பிழை பண்ண காலத்தில் அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறது நமக்கு தெரியாமல் நம்ம நிறைய பண்ணியிருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால் ரெண்டு நம்பர் ஒரு நம்பராவது கண்டிப்பாக போட முடியும் இல்லையா? இப்போ நமக்குன்னு ஒரு நம்பர் இருக்குது, நம்ம ராசிக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா? அதை நம்ம கண்டிப்பாக தேவைப்படும், தெ தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம வந்து கூட்டாம்போக்கில் நம்ம கெஸ்ஸிங் நம்பர் போடுறோம், அதில் அதிர்ஷ்டம் வருது வரல, அடுத்த அடுத்த பிரச்சனை. ஆனால் இருந்தாலும் நம்ம ராசிக்குன்னு ஒரு அதிர்ஷ்ட நம்பர் இருக்குமா இருக்காதா, அந்த மாதிரி இருக்கிற நம்பர் நமக்கு என்ன மாதிரி இருக்குது, நம்முடைய ராசிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் என்னென்ன மாதிரியான ஆர்வமான விஷயங்கள்லாம் செய்வீங்க இருக்க வாய்ப்பு இருக்குது, எனக்கு என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறக்கு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். என்னுடைய ராசிக்கு என்னது வருதா அப்படிங்கிறது பார்க்குறது எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அது மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் கோச்சார பலன்கள் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். தேடல் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி ஆர்வம் உண்டாகும் நாளாகவும் ஆதாயகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபகரமான நாளாக, அதான் ஆதாயகரமான நாளாக தான் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கோபம் மட்டும் கண்டிப்பாக வந்து மேசராசிக்காரவங்களுக்கு கோபம்ங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. அதை நீங்கள் செய்யாதீங்க. கோபத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த காலங்களில், அதுவும் குறிப்பிட்ட இந்த காலங்களில் ரொம்பவுமே உச்சமாக நீங்கள் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அதனால் கண்டிப்பாக வந்து அதுலேயும் உச்சம் பெறுறார். உச்சம் பெறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் கோபதாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேச ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் கோபம் கம்மி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த காலங்களில் நீங்கள் கோவப்படுறதை ரொம்ப ரொம்ப தவிர்க்கணும். அது வந்து நிறைய சிக்கல்கள் இழுத்து விட்டுரும். அதை மட்டும் செய்யாமல் இருங்க. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அதாவது அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா அஞ்சு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் நீலம். அதே மாதிரி இன்ன இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் கொஞ்சம் அலைச்சல்கள் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இடபராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் நீலம். சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைச்சல்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு பயணங்கள் போகும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஞாபகமாக ஏதாவது இருக்கிறது தான் எடுத்துகிட்டு போங்க. நான் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அலையிற மாதிரியான வந்து வந்து சூழ்நிலைகள் அமையறக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளியில் போகும்போது நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய பொருள் கட்டாயமாக எடுத்துகிட்டு போயிருங்க, மறந்துடாமல். ஏன்னா அது அதனாலேயே கூட ரெண்டு மூணு டைம் நீங்கள் திரும்பி ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசி நிறம் நீலம். உங்களுக்கு எட்டு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. புத்துணர்ச்சியான செயல்பட வேண்டிய நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் வந்து இதில் வந்து மூணு நட்சத்திரம்காரங்க இருக்காங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு பெஸ்ட்டாக நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா முருகன், சிவபெருமான். இவங்க ரெண்டு பேரையும் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ராசிகள் எல்லாமே வந்து சிவனுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானுக்கும் சொந்தமான நட்சத்திரங்கள் உள்ளே இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டு தெய்வங்களையும் வழிபடுறது உங்களுக்கு ஒரு மேன்மையான சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு நான்கு ஒன்பது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தாமதமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வரவுகள் கொஞ்சம் மேம்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது இந்த ஒப்பந்தம் சம்பந்தமான கையெழுத்து போடுறதுனால இன்றைய நாள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாள் வந்து அது தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக ஒப்பந்தங்கள் படித்து பார்க்காம எங்கேயும் கையெழுத்து போட்டுறாதீங்க. அதே மாதிரி எல்ஐசி போடுறவங்க, அந்த எல்ஐசி பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து போடுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் கையெழுத்து போடுறவங்க, இந்த மாதிரி போடுறவங்களும் கொஞ்சம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு படித்து பார்க்காம கையெழுத்து போடாதீங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. இன்றைய நாள் மட்டும்தான். நீங்கள் அதை மற்ற நாள்லாம் நீங்கள் இப்போ ஏன்னா சந்திரன் வந்து நமக்கு டக்கு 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 டக்குன்னு ஒரு ஒரு நிலையே இருக்காது. நம்ம மேசராசி கடகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புத்திங்கிறது டக்கு டக்குன்னு மாறிட்டே இருக்கும். அவசர அவசரமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க. பட் அது அந்த அவசரத்தை இந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் காமிக்காதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இந்த டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைக்கி வரவுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க பெறும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். ஏழு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிற ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? இன்றைய பொறுத்த வரைக்கும் லாபகரமான நாளாகவும் அதே மாதிரி வெற்றிகள் கைகூடும் நாளாகவும் அதே மாதிரி மற்றவரோட கனிவாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்றைய நாளை கொஞ்சம் கனிவாக பேசுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா இன்றைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நமக்கு இந்த மாதம் பூராமே உங்களுக்கு சிம்மராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் உச்சமாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நம்முடைய அதிகாரத்தை நிறைய பேர்ட்ட எல்லார்ட்டையும் காமிக்கலாம். பட் ஒரு சில பேர்ட்ட நீங்கள் காமிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் சிம்மராசிக்காரவங்கிறக்காக உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் யார்கிட்ட காமிக்கணுமோ அவங்கக்கிட்ட காமிங்க, மற்றவங்கள்ட்ட காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு வீண் மன சஞ்சலங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் மூணு எட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் உண்டானாலும் வாய்ப்புகள் சம்மந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் தாமதமாக ஏன்னா இருக்க உங்களுக்கான வாய்ப்புங்கிறது எப்பயுமே நீங்கள் தக்க வச்சுக்குவீங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் இந்த வாய்ப்புங்கிறது இன்றைய நாளில் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கும், கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் கொடுக்கப்படுறதுனால அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? உங்களுக்கு ஆறு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. விரைய செலவுகள் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உற்றார்களினோடு விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நான் தான் பெருசு அப்படின்னு நீங்கள் யார்ட்டையும் பேசாதீங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் என்றைக்குமே நியாயம் நேர்மைக்கே போராடுறவங்க. ஆனால் எல்லா இருந்தாலும் எல்லா நேரங்கள்லையும் அது உங்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஒரு சில சமயத்தில் நீங்கள் அதை விட்டு கொடுத்து தான் போகணும். அந்த விடாப்புடியிலேருந்து கொஞ்சம் நகர்ந்து போங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில சமயங்களில் நமக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தீர்ந்து போகணும்னா நீங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குரு பகவான் வழிபாட்டோடு இன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராஜா நிறம் பொன்னிறம். சரிங்களா? உங்களுக்கு ஒன்பது ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீலம். அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி மாற்றங்கள் நடக்கும் நாளாகவும் சிந்தனைகள் தெளிவாக கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி ஆதரவு உற்றார் உறவினுடைய ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாகவே உங்களுக்கு இருக்குது. ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாகும். உங்களுக்கு லாபகரமான நாளாகவும் உங்களுக்கு அனுகூலமான நாளாகும். அதாவது உங்களுக்கான நாள். அனுகூலம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான நாள், உங்களுக்காக அந்த நாளை கொடுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். அதுதான் அனுகூலம். சரிங்களா? எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் எட்டு. அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு ராசியான நிறம் வந்து மேற்கு மேற்கு. சரிங்களா? மேற்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் புரிதல் உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சில விஷயங்களை அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோபங்கள், ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ராசிகள் வந்து ரொம்ப கோபமாக இருப்பாங்க, உக்கிரமாக இருக்கும். அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு மட்டும்தான்.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சரியாக போயிடும். ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கொஞ்சம் மனிதனுடைய வா லைஃப் அப்படிங்கிறது அப் டவுன் தானே. உங்களுக்கு ஜாதகமும் அப்படி தான் வரும். Up down up down up down தான் வரும். அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பாக சூப்பரான ஒரு நாளாகும் தனுசுக்கு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்கள புரிஞ்சுக்கணுங்க. நீங்களே எல்லோரும் உங்களையே புரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களை நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுங்க. அப்படி தான் வந்து உங்களுக்கு புரியும். நம்மளை புரிஞ்சுக்கலையேன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம அடுத்தவங்கள புரிஞ்சுக்கலையேங்கிறது ரொம்ப ரொம்ப சரியான விஷயம். அதை நீங்கள் கடைப்பிடிச்சாலும் நம்ம முக்கால்வாசி பேருக்கு வாய்ப்பு இருக்கும். அதுவும் தனுசு ராசிக்காரவங்களுக்கு நம்ம எல்லோரும் நம்ம மேலே பழி சொல்கிறாங்க, குறை சொல்கிறாங்கன்னு தான் நினைப்பாங்க. அது நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவங்களோட கொஞ்சம் அது அனுசரித்து போங்க, நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வந்து உங்களுக்கு மேற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? நான்கு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மகரம். மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு வடமேற்கு, ராசியா நிறம் அடர் சிவப்பு. சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகவும் நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி, அதாவது வேலையில் இருக்கிற பளுக்கள் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இன்றைய நாள் கொஞ்சம் புரிதல் ஏற்படுறதுக்கான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய நாள்லேயும் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு செய்யும்போது இன்னும் கூட மேன்மையான சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ஆறு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இள நீலம். ஆர்வம் மேம்படும் நாளாகவும் உயர் உயர்வு எண்ணங்கள் ஏற்படும் நாளாகவும். அதே மாதிரி என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கின ஒரு பயணம், எதிர்காலத்தில் உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது நீங்கள் போடுற மாதிரி இருந்தால், அதாவது சேமிப்பு சேமிப்பு அக்கௌண்ட்டு, மற்றபடி ஃப்யூச்சருக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்யும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒன்றும் மேன்மையான சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? உங்களுக்கு அது ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மீனம். மீனராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அமோகமான நாளாக இருக்குது, ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும், அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நாள்னே சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசி நிறம் இளம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். என்னுடைய ப்ரிடிக்ஷன் சேர்த்து கொடுத்துருக்கோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக மாற்றிங்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப.